நம்ம தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த திட்டம் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது, அரசு எப்படி நம்மளோட தகுதிகளை தெரிந்து கொள்கிறது என்பது பற்றி தெளிவாக சுலபமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரை பாருங்கள், முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல்ல இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க rationcard இருக்கணும். ஆனால் எந்த rationcard என்பது தான் முக்கியம். அன்ன யோஜனா அட்டை, அதாவது ஏஏஒய் கார்டுன்னு நம்மளோட ரேஷன் கார்டுலேயே போட்டிருப்பாங்க. இது வந்துட்டு மிகவும் ஏழை குடும்பங்களுக்காக பயன்படுத்தக்கூடியது. இந்த கார்டு இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை குடும்ப அட்டை. இது பார்த்தீங்கன்னா பிஹெச்ஹெச் கார்டுன்னு சொல்லுவாங்க. உங்களோட கார்டில் பிஹெச்ஹெச்னு போட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் ரொம்ப குறைந்த வருமானம் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த கார்டு இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை இல்லாத ரேஷன் அட்டையும் தான். அதாவது சில சமயங்களில் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போல்லான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விவரங்கள் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து அந்த குடும்ப வருமானம் வந்து ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்குள் இருக்கணும். அதாவது இவங்க ஒரு வருமானம் நிர்ணயிச்சிருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே இருக்கணும். வருட வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை லட்சத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ளே நம்மளோட குடும்ப வருமானம் இருக்குது அப்படின்னா நீங்கள் முன்னுரிமை இல்லாத ரேஷன் அட்டை இருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம், கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு நீங்கள் வேலை செய்யாத பெண்ணாக இருந்து வீட்டில் இருக்கீங்க, அதாவது குடும்பத்தில் எந்த விதமான வருமானமும் இல்லை, குடும்ப வருமானமும் கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது யாரெல்லாம் விண்ணப்பிக்க கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் சிலர் இந்த திட்டத்துக்கு தகுதி இல்லை. அது யாரெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குடும்பம் வருடத்துக்கு ரெண்டரை லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்குது அப்படின்னா இந்த திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. உங்கள் குடும்பத்தில் யாராவது அரசு வேலையில் இருக்காங்களா அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியராக இருக்காங்களா, அப்போ நீங்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது. சொந்தமாக நாலு சக்கர வண்டி வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. அதாவது அரசு மானியத்தில் வாங்கின வண்டியாக இருந்தால் மட்டும் இந்த லிஸ்ட்டில் வராது. தொழில் வரி, வருமான வரி கட்டுறவங்களா இருந்தாலும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியாது. அதாவது ஜிஎஸ்டி டேக்ஸ் இருக்குதுங்களா, அது கட்டக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த திட்டத்துக்கு தகுதி இல்லாதவங்க தான். இதனால தான் யார் வேணும்னாலும் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது. தகுதி இருக்குன்னா மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதில் கொடுத்துருக்கக்கூடிய ரூல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா மட்டும் விண்ணப்பிங்க. உங்களோட அப்ளிகேஷன் கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகாது. இப்போ நம்ம பார்த்த கண்டிஷன்லேயே சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா விதிவிலக்கு இருக்குது. அது யாருக்கெல்லாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வார்டு உறுப்பினராக உள்ள பெண் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு ஊராட்சி தலைவர், கவுன்சிலர், எம்எல்ஏ மாதிரியான பெரிய பதவியில் இருப்பவர்களோ அவர்களுடைய குடும்ப பெண்களோ விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவர் இறந்துட்டாங்கன்னா, அதாவது வந்துட்டு இந்த திட்டத்தின் மூலமாக இதுக்கு முன்னாடி இதில் விண்ணப்பித்து அவங்க அமௌண்ட் வாங்கிட்டு இருந்திருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட விண்ணப்பிக்காம அவங்க வந்துட்டு அமௌண்ட் வாங்காம கூட இறந்துருக்கலாம். அப்படி இருக்க பட்சத்தில் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண் வந்து இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மள சில பேர் வந்துட்டு இதில் கவனிக்காமல் அப்ளை பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க. அதாவது இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் தெரியாமல் அப்ளை பண்ணியிருப்பாங்க. சில பேர் தெரிஞ்சுமே ஏதோ ஒரு இதில் நமக்கு கிடைச்சிடாதா, நம்மளோட இந்த தகுதியெல்லாம் என்ன அரசு பார்த்துக்கிட்டா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கூட அப்ளை பண்ணுவாங்க.
ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு எல்லா விண்ணப்பங்களையும் கண்டிப்பாக பரிசீலிக்குது. எப்படி நம்மளுடைய தகுதிகளை தெரிந்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்மளுடைய தகுதிகளை தெரிந்து கொள்றதுக்கு அரசு என்னென்ன மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் நோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களது ரேஷன் அட்டை விவரம், ஆதார் எண், உங்கள் மொபைல் எண், அப்புறம் உங்கள் ஹஸ்பண்டோட மொபைல் நம்பரு, பேங்க் பாஸ்புக்கு, உங்களோட சொத்து விவரங்கள், கிராம நிர்வாக அலுவலரின் நேரடி ஆய்வு. இப்போ நம்ம சொன்ன எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வெரிஃபை பண்ணுறாங்க. வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்மளோட அப்ளிகேஷன் வந்துட்டு அப்ரூவ்ட் ஆகுது. அதனால தவறான தகவலோட யாரும் விண்ணப்பிக்க வேண்டாம். ஒருவேளை கவர்மெண்ட் வெரிஃபை பண்ணும் பொழுது நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் தவறாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட அப்ளிகேஷன் வந்துட்டு ரிஜெக்ட் ஆகிடும். இந்த திட்டம் உண்மையிலேயே உதவிகரமானது. அதனால் நம்ம கூடவே இருக்கும் ஏழை பெண்கள் பயன்பெற வேண்டும். நீங்கள் உண்மையிலேயே இந்த திட்டத்துக்கு தகுதியாக இருக்கீங்கன்னா மட்டும் விண்ணப்பிங்க. நீங்கள் தகுதியாக இருக்கீங்களா என்பதை சரியாக தெரிந்து கொண்டு தான் விண்ணப்பிக்கணும். தகவலை மறைக்க வேண்டாம், உண்மையான விவரத்தை கொடுங்க. அப்போ தான் அரசு உங்களை தேர்வு செய்து இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை உங்களுக்கு வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட்ஸில் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோவை உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்னும் பயனுள்ள தகவல்களுக்காக.